அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வித்தருடைய தொழுகையை ஒருவர் கண்டிப்பாக தொழ வேண்டுமா, கட்டாயம் அவர் தொழுது வர வேண்டுமா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் வித்தருடைய தொழுகை வாஜிப் என்ற அந்தஸ்தில் கிடையாது. என்றாலும் அது ஒரு ஃபர்து அல்ல. என்றாலும் ஒருவர் கண்டிப்பாக அதை தொழுது வர வேண்டும். ஹதீசுக்கள் அந்த கருத்தை தான் சொல்கிறது. Abu Dawud, Nasa'i, Ibn Majah, Ahmad, Ibn Hibban போன்ற செய்திகளில் பார்க்கலாம். சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல் வித்ரு ஹக்குன் அலா குல்லி முஸ்லிமின், வித்திரு தொழுகை என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. மன் அஹப்ப யூத்திர பிஹம்சின் ஃபல்யஃப் அல், யாராவது ஒருவர் 5 ரக்காத்துக்களை வித்திரு தொழ விரும்பினால் அவர் அதை செய்யட்டும். வமன் அஹப்ப யூத்திர பிசலாசின் ஃபல்யஃபல், யாராவது ஒருவர் 3 ரக்காத்துக்களை கொண்டு வித்திருடைய தொழுகையை தொழ விரும்பினால் அவர் அப்படி தொழுது கொள்ளட்டும். வமன் அஹப்ப யூத்திர பி வாஹிதத்தின் ஃபல்யஃபல், யாராவது ஒருவர் ஒரு ரக்காத் கொண்டு வித்திரு தொழ நாடினால் அவர் வித்திரு தொழுது கொள்ளட்டும் என்று சொன்ன செய்தியை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே அந்த செய்தியிலிருந்து ஒருவர் வித்திருடைய தொழுகை தொழ வேண்டும், அது அவருக்கு ஒரு உரிமையாக இருக்கிறது என்ற ஒரு செய்தி அந்த இடத்திலே சொல்லப்படுகிறது. அதே போலதான் அபூ தாவூத், நசாயி போன்ற கிரந்தத்தில் ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் வாயிலாக சொல்லப்படக்கூடிய செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், யா அஹ்லல் குர்ஆன் அவுத்திரு ஃப இன்னல்லாஹ் வித்ருன் யுஹிப்புல் வித்ர, குர்ஆனுக்கு சொந்தக்காரர்களே நீங்கள் வித்திரு தொழுது கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஒற்றை படையானவன், அவன் ஒற்றை படையை விரும்புகிறான், அவன் ஒருவன் ஒற்றை படையை விரும்புகிறான் என்ற செய்தியை பார்க்கலாம். அதே போலதான் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிமிலே பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழர் ஔசானி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு 3 விடயத்தை வசியத்து செய்தார்கள். ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோட்க வேண்டும், அதே போல் லுஹாவுடைய தொழுகையை தொழ வேண்டும், அதே போல வித்தருடைய தூங்குவதற்கு முன்னால் வித்தருடைய தொழுகையை தொழ வேண்டும் என்று உபதேசம் செய்தார் என்று சொல்லக்கூடிய செய்தியையும் பார்க்கலாம். அதே போலதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹாஃப அல்லா யகூம மின் ஆஹிரில் லைலி ஃபல்யூத்திர் அவ்வலஹு, யாராவது ஒருவர் தனக்கு இரவில் கடைசி பகுதியில் முழிப்பு வராது என்று அஞ்சினால் அவர் இரவின் ஆரம்ப பகுதியிலே வித்திரு தொழுது கொள்ளட்டும். யாராவது ஒருவர் தனக்கு இரவின் கடைசி பகுதியில் முழிப்பு வரும் என்பதை அறிந்து கொண்டால் அவர் இரவின் கடைசி பகுதியில் வித்திருடைய தொழுகையை தொழட்டும், அது மிக ஏற்றமான நேரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் வித்திருடைய தொழுகையை உறுதிப்படுத்தக்கூடியதாக, பலப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே போலதான் அல் வித்ரு ஹக்குன் ஃபமல்லம் யூத்திர் ஃபலைஸ மின்னா, வித்திர் என்பது ஒரு உரிமை, யாரெல்லாம் வித்திர் தொழுகையை தொழவில்லையோ அவர்கள் எங்களை சார்ந்தவர் அல்ல. அல் ஃபலைஸ மின்னா ஃபலைஸ மின்னா என்று வருகிற செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தியை எங்களுக்கு அபூ தாவூத் போன்ற கிரந்தத்தில் பார்க்கலாம். அதே போலதான் இந்த வித்ருடைய தொழுகையை பொறுத்தவரையில் இன்னல்லாஹ் ஜாதக்கும் சலாத்த ஃபஹாஃபிது அலைஹா ஃபஹியல் வித்ர், அல்லாஹு தாலா உங்களுக்கு அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு தொழுகை வித்ருடைய தொழுகை. எனவே நீங்கள் வித்ருடைய தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இஜாலு ஆஹிர சலாத்திக்கும் வித்ரா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய கடைசி நேர தொழுகையை வித்ராக ஆக்கிக் கொள்ளுங்கள், ஒற்றைப்படையில் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே எங்களுக்கு பார்க்கலாம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அதே போல நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே வித்ர் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை சஹீஹுல் முஸ்லிமிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக பார்க்கலாம். எனவே கட்டாயம் ஒருவன் ஃபர்ல் என்ற அடிப்படையில் இந்த வித்ருடைய தொழுகை சொல்லப்படவில்லை என்றாலும் ஒருவர் நிறைவேற்ற வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கடமையாக இந்த வித்ருடைய தொழுகையும் இருக்கிறது. உதாரணத்துக்கு ஜக்காத்தை சதக்காவை பொறுத்தவரையில் அது வாஜிப் என்று சொல்லப்படுவது கிடையாது. என்றாலும் வாஜிப் என்று சொல்லப்படுகின்ற அந்தஸ்திலே குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஆதாரங்கள் இருக்கிறது. அதே போல தான் வித்ருடைய தொழுகையும் வாஜிப் ஃபர்ல் என்று சொல்லப்படவில்லை என்றாலும் அந்த அளவுக்கு அதற்கு நெருக்கமான இடத்துக்கு வரக்கூடிய அளவில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.